வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா standard 4 wheel drive harvester சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 63 HP வரும். 2020 மாடலுங்க. ஒரே ஓனர் வண்டி தான். 5814 மணி நேரம் ஓடி இருக்கு. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 60% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குங்க. நெல் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. TN 61 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டி எடுக்கக்கூடிய கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் வந்து கட்டி தந்துடுறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 18,90,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது சற்று அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது standard 4 wheel drive harvester கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2020 மாடலுங்க, 63 HP வரும். வண்டி தெளிவாக இருக்குது.